நான் இளைஞனாக இருந்தபோது எல்லாம் தெரியும் என நினைத்தேன். கொஞ்சம் வயதான போது கொஞ்சம்தான் தெரியும் என உணர்ந்தேன். முதிர்ச்சி அடைந்த போதுதான் தெரிந்தது எனக்கு எதுவுமே தெரியாதென்று. இது யார் சொன்னது? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். தத்துவ உலகத்துல கிரேக்க நாட்டுக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. அந்த காலத்துல கிரேக்க நாட்டுல தத்துவம்னா அது வானவியல், வடிவியற் கணிதம், இயற்பியல், மனோ தத்துவம் இப்படிப்பட்ட பல துறைகளை சார்ந்து இருந்தது. இதையெல்லாம் மறுத்து தத்துவம் அப்படிங்கிறத அறம், நல்லொழுக்கம், அரசியல், நீதி மற்றும் ஒழுக்கம் சார்ந்தது அப்படின்னு சொன்னாரு ஒருத்தர். அவர்தான் புகழ்பெற்ற தத்துவ ஞானியான சாக்ரடீஸ். நான் மேல சொன்ன வாசகம் அவர் சொன்னதுதான். இன்னைக்கு இருக்கிற மேலை நாட்டு தத்துவங்கள் எல்லாத்துக்கும் இவருடைய கொள்கைகள் தான் அடிப்படையா இருக்குது. அது சரி, எதுக்காக இன்னைக்கு சாக்ரட்டிஸை பத்தி சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஜென்புதன்ல நாம 2 சாக்ரடீஸ் கதைகளை தான் கேட்க போறோம். இந்த உலகத்தில் தோன்றிய எத்தனையோ தத்துவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடியா இருந்தது சாக்ரடீஸ் அவருடைய கொள்கைகள் தான். அதனால நம்ம ஜென்புதன்ல அவருடைய கதைகளையும் கேட்கறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு. அதனாலதான் இன்னைக்கு சாக்ரடீஸ் கதைகளோட வந்திருக்கேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். முதல் கதை, மூன்று சல்லடைகள். சாக்ரடீஸ் ஒரு நாள் தன்னுடைய வேலைகள்ல மும்முரமா மூழ்கி கிடந்தாரு. அந்த நேரம் பார்த்து அவரிடம் ஒருத்தர் தகவல் ஒன்றை சொல்றதுக்காக மூச்சிறைக்க ஓடி வந்தார். வந்த வேகத்துல ஐயா என்று அவன் குரல் கொடுக்க நிமிர்ந்து பார்த்த சாக்ரடீஸ், என்னப்பா என்று கேட்டார். ஐயா, உங்க சீடர் பிளேட்டோ இருக்கார்ல, அவரை பத்தி ஒரு செய்தி சொல்ல வந்தேன் அப்படின்னு எதையோ சொல்றதுக்கு முயன்றார் அந்த நபர். அவசரப்படாத நண்பா, நீ சொல்ல வந்த அந்த செய்தியை 3 சல்லடைகள்ல சலிச்சு பாத்தியா? இப்படி கேட்டாரு சாக்ரடீஸ். அந்த நபருக்கு சாக்ரடீஸ் சொன்னது எதுவுமே புரியல. கொஞ்சம் தயக்கத்தோடையே, எனக்கு புரியவில்லை ஐயா என்றார் அந்த நபர். சாக்ரடீஸ் விளக்க ஆரம்பிச்சாரு. ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்றத 3 சல்லடைகள்ல சலிச்சிட்டு தான் சொல்லணும். அதை தான் நான் 3 சல்லடைகள்னு சொன்னேன். முதல் சல்லடை உண்மையா? அதாவது நீ சொல்ல போற விஷயம் முழுக்க முழுக்க உண்மைதான்னு உனக்கு தெரியுமா என்று அந்த நபரிடம் சாக்ரடீஸ் கேட்டார். அது எனக்கு தெரியாது, மத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க அவ்வளவுதான் என்றார் அந்த நபர். அப்ப நீ சொல்ல வர விஷயம் உண்மையா இல்லையான்னு உனக்கு தெரியாது. சரி போகட்டும். இரண்டாவது சல்லடை, நல்லதா கெட்டதா? நீ அவனை பற்றி சொல்ல போற விஷயம் நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
அது வந்து இல்ல இல்ல கெட்ட செய்திதான் அப்படின்னு தடுமாறினாரு அந்த நபர். ஓஹோ, சொல்ல போற விஷயம் உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம அவனை பத்தி ஏதோ தப்பா சொல்ல போற அப்படிதானே என்று கேட்டார் சாக்ரடீஸ். அந்த நபர் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம தர்ம சங்கடத்தில் நின்னாரு. சரி, பரவாயில்ல, இன்னும் ஒரு சல்லடை இருக்கு, இதுல சலிக்க முடிஞ்சா கூட அந்த விஷயத்த என்கிட்ட நீ தாராளமா சொல்லலாம். அந்த மூன்றாவது சல்லடை பயன்பாடு. அதாவது நீ சொல்ல போற விஷயம் எந்த விதத்திலையாவது எனக்கு பயன்படுமா, இல்லை உனக்கு தான் பயன்படுமா என்று கேட்டார் சாக்ரடீஸ். இல்லை, அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு பதில் சொன்னார் அந்த நபர். ஓஹோ, அப்ப நீ சொல்ல போற விஷயம் உண்மையா பொய்யான்னு உனக்கே தெரியாது. அது மட்டும் இல்ல, நீ சொல்ல போற விஷயம் நல்ல விஷயமும் கிடையாது. அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதால எனக்கோ உனக்கோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ கண்டிப்பா எனக்கு சொல்லணுமா என்ன? இத பேசி நாம ஏன் நம்ம நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்கணும்? வேற ஏதாவது பேசலாமே. இப்படி பதில் சொன்னார் சாக்ரடீஸ். அந்த நபர் தன்னோட தவற உணர்ந்து வெட்கத்தில் தலை குனிந்து நின்றார். இன்னைக்கு நாம கேட்க போற இரண்டாவது கதையின் தலைப்பு நல்ல நண்பர்கள் இல்லையே. கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் ஒரு புது வீடு கட்டி அதுல குடி போறாரு. அப்ப அவரோட புது வீட்டை பாக்குறதுக்காக அவரோட சில நண்பர்கள் வந்தாங்க. ஒரு நண்பர் சொன்னாரு, என்ன வீடு கட்டி இருக்கிறீர், ஒரு எலிபொந்து போல. வீடு எப்படி இருந்தாலும் முகப்பு பாக்குறவங்களை கவர்ற மாதிரி பளிச்சுன்னு அழகா இருக்கணும். இது என்ன அழகோ, உங்களுக்கு அழக ரசிக்கிற ரசனை கிடையாதா என்றார் இன்னொரு நண்பர். ஒரு சின்ன கூடம், ஒரே ஒரு அறை, ஒரு சமையலறை, இப்படியா ஒரு வீடு கட்டுறது? ஒரு பெரிய கூடம், 3-4 அறைகள், காற்றோட்டமும் வெளிச்சமும் வர மாதிரி பெரிய சமையலறை, வீட்டுக்கு முன்னால ஜட்கா வண்டி வந்து நிக்கிற மாதிரி இடம், பின்னால அழகிய தோட்டம், கிணறு, இப்படி அல்லவா இருக்க வேண்டும் ஒரு வீடு என்று சொன்னார் இன்னொரு நண்பர். 4-5 விருந்தாளிகள் ஒரே நேரத்துல வந்துட்டா அவங்க பாடு திண்டாட்டம் தான். ஒருத்தர் மேல ஒருத்தர் தான் படுத்துக்கணும், இல்லேனா பாதி பேர் தெருவுல தான் வந்து படுத்துக்கணும். எந்த யோசனையோட அடிப்படையில இந்த வீட்டை நீங்க கட்டுனீங்களோ தெரியல, இப்படி சொன்னார் ஒரு நண்பர். அவங்க எல்லாரும் சொன்ன குறைகளை எல்லாம் பொறுமையோடு கேட்டுக்கிட்டு இருந்த சாக்ரடீஸ் கடைசியில சொன்னாரு, வீடு எல்லா வசதிகளோட பெருசா இல்லையேங்கிறது தான் உங்க கவலை. ஆனா என்னோட இப்போதைய கவலை என்ன தெரியுமா? இந்த சின்ன அறை கொள்கிற அளவுக்காவது எனக்கு நல்ல நண்பர்கள் இல்லையே, இனிமேலாவது அமைவார்களா என்பதுதான் அப்படின்னு பதில் சொன்னார் சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் இப்படி சொன்னதை கேட்டதும் அவருடைய வீட்டை குறை சொன்ன அந்த நண்பர்களுடைய முகங்களும் தொங்கி போச்சு. அவங்க பேசின வார்த்தைகள் சரியில்லை அப்படின்றத உடனே அவர்களும் உணர்ந்தாங்க. இன்னைக்கு நாம கேட்ட இரண்டு கதைகளும் வார்த்தைகள் எப்படி இருக்கணும், எப்படி வெளிப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லுது. ஆமா, வார்த்தைகள் பலம் வாய்ந்தவை. இரண்டு பக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான ஆயுதம் போன்றதுதான் வார்த்தைகள். சாக்ரடீஸ் சொன்ன அந்த மூன்று சல்லடைகள் உண்மையா, நல்லதா, கெட்டதா, பயன்படுமா? இந்த மூன்று சல்லடைகள் மூலமா வடிகட்டி நாம பேசக்கூடிய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும். தேவையில்லாத விஷயங்கள் நம்ம வாயில இருந்து வரதை இது கட்டுப்படுத்தும். தேர்ந்தெடுத்து நேர்மறையான வார்த்தைகளை பேசுறது தான் எவ்வளவு அழகு. நம்முடைய வார்த்தைகள் இனிமையா இருந்தா கேட்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும், நமக்கும் ஒரு நிறைவு இருக்கும். விழுந்து கிடக்கக்கூடிய மனங்களை எழுப்பக்கூடியதா இருக்கணும் நம்முடைய வார்த்தை. அதை விட்டுட்டு ஏற்கனவே வருத்தத்துல கவலையில உழன்றுட்டு இருக்கிறவங்கள இன்னும் கீழே அதல பாதாளத்துக்கு தள்ளக்கூடியதா இருக்கக்கூடாது நம்முடைய வார்த்தைகள். அதனால ரொம்ப கவனமா வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவோம். இன்றைய ஜென் கதை நேரம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜென் கதைகள் கேட்பது உங்களுக்கு பிடிக்கும்னா என்னுடைய இந்த வலையொலி பக்கமான இப்படிக்கு வானவில்லாலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் தெரிவியுங்க. நீங்கள் ஜென் கதைகள் இது வரைக்கும் நான் சொன்னதை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் தனியாக ஜென் கதைகள் அப்படின்னு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.